மாவட்ட கழக செயலாளர் அண்டா ஒரு கிஃப்ட் பேக். மாடு பிடிபடல.
இல்ல மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு.
சூப்பர் மாடு, நல்ல மாடு, சூப்பர் மாடு.
கபடி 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 கபடி.
மாமா
விளையாட்டுனா விளையாட்டு.
என்ன மாமா
எல்லை கோட்டுக்கு உள்ளதான் நிக்குது. இப்ப நீங்க கூட பின்னாடி போயிருக்காட்டு பரிசு இல்லைன்னு சொல்லிடுவாங்க. மாடு வெற்றி பெற்றது.
மாடு அருமையான மாடு. இப்ப புடி புடி பாப்பா, சூப்பர் மாடு.
அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் வழங்க ஒரு தங்க காசு. ஆ புரியுதா பாப்பா? துட்டு துட்டு தங்க காசு. ஆ யாருப்பா? ஒண்ணும் கிடையாது. மாடு ஓடாது, செய்யாது. தொட்டா டிரான்ஸ்பார்மர் நானூத்தி நாற்பது வாட்ஸ், அவ்வளவுதான். விரட்டுறதே மிரட்டுறதே கிடையாது. ஏன்னா கட்டுப்பாடு. கட்டி நீ மூணு நிமிஷம் கரெக்டா முப்பது செகண்ட் கூட நின்று பரிசா வாங்கிடலாம். உனக்கும் பரிசு, மாட்டுக்கும் பரிசு. முப்பது செகண்ட் மாட்டை தொட்டு நின்று வாப்பா. ஆஹ் கிட்டுவானே. மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. கை தட்டுங்கப்பா. சூப்பர் மாடு, சூப்பர் சூப்பர். அவ்வளவுதான். நன்றிண்ணே. தங்க காசு கொடுத்துருக்கேன். நன்றி நன்றி. தங்க காசு கொடுத்துங்க. துண்டு வேணுமா? தங்க காசு கொடுத்தாச்சுப்பா. அடுத்த மாடு ஐயம்பட்டி சின்னாடி மாடு.
மாவட்ட கழக செயலாளர் அருமையான மாடு.
பதினாறுக்கு பேங்க்ல ஓட்ட.
தங்க தமிழ் செல்வன் ஒரு அண்டாப்பா. சூப்பர் மாடு.
விட்டுற மாடு போயிருச்சு. மாடு வெற்றி பெற்றது.
வா வாடா வாழை பிடிக்க கூடாது.
அடுத்து
வாழை பிடிச்ச
ரைட் விட்டுறா. ஒரு ஆளா இருந்தா அங்கிட்டு போய் கயிறு போட்டு கூட்டு போ, திரும்ப கூடாது.
ஏய் தம்பி, கயிறு எடுத்துரு, எல்லாம் கம்ப்ளீட்டா எடுத்துரு.
ஏய் பரிசு பரிசு யாரியா?
கயிறு எடுக்கிறவரு
அடுத்த ஐயம்பட்டி கறிக்கடை முருகன் மாடு.
அண்டா மாவட்ட திமுக மாவட்ட கழக செயலாளர், திமுக மாவட்ட கழக செயலாளர் தங்க தமிழ் செல்வன் வழங்கும் ஒரு அண்டா.
ஐயம்பட்டி கறிக்கடை முருகன் மாடு.
ஏ அண்டா
விடுப்பா.
ரெண்டாவது
இல்ல நிக்கட்டும், நில்லுப்பா.
சார், விழா கமிட்டியில சார்
சார் மாடு விலக்கி விட்டது.
மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் சூப்பர்.
மாட்டுக்கார டோக்கன் மட்டும், டோக்கன் மட்டும்தான்.
சார், ஒரு நிமிஷம் சார்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் டோக்கன்.
அடே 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 உள்ள மாடு வாடிக்குள்ள வந்துருச்சு.
காவல்துறை காவல்துறையினர் வந்து
பேக்ல இருக்கா உள்ள? Right ஆ right right. Super மாடு. பேக் சேர்த்து கொடுத்துறேன். டிராவல் பேக் ஒன்று மற்றும் அண்டா ஒன்று. வா
மாடு புள்ளி
சார்
மாடு உரிமையாளர்கள் இத்தனை பேர் இருந்தாங்கன்னா எப்படி வாழ்வு வாசல்ல என்ன வேலை பார்க்கறது?
சார் பின்னாடி
நீங்க மேல இருக்கிற இடத்துல உட்கார
ரன்வே கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க.
ரைட் ரைட் விட்டுற மாடு கடந்துட்டு போகுதுயா.
மாடு வெட்டி பெற்றது. மாட்டுக்கு சில்வர் அண்டா.
அடிச்சானே அடிச்சானே சொல்லப்பா. ஆ ரைட் ரைட் ரைட். வணக்கம். தேசிய செட்டியார் பேரவை தலைவர் வழங்க மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பரிசு தானே.
தங்க தமிழ் செல்வன் மாவட்ட கழக செயலாளர், திமுக செயலாளர் வழங்க அண்டா.
யாரும் சின்ன பையன் குழந்தை. ஏய் பின்னாடி வாப்பா தம்பி, யூனிஃபார்ம் இல்லாத ஏமா ஓரமா நின்னுக்குங்க.
ஏய் ஏய்
சின்ன பையன் தம்பி ஓரமா கூட்டுங்கம்மா.
ரைட்.
ஓரமா நின்னுங்க.
நீ அம்மா, நீ விலை நின்னுமா, நீ விலை நின்னுமா.
ஏதோ ஒரு ஓரமா நின்னுங்க. அப்படி ஓரமா நின்னுங்க.
மாடு வெட்டி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. அந்த அம்மாவுக்கு பரிசு.
தங்க காசு சிறந்த மாடு ஓடி வீரருக்கு அண்டானே அண்டா மட்டுமே அண்ணே, அண்டா மட்டும்.
அவுட்டாச்சுப்பா. ஒரு ஆளு ஒரு ஆளு வத்தலக்குண்டு மாடு வெற்றி பெற்றது. கணவாய்ப்பட்டி மாடு. சூப்பர் சூப்பர். மாட்டுக்காரே பாயுது.
சில்வர்.
நாகராஜ் மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாவட்ட கழக செயலாளர் தங்க தமிழ் அண்டா.
அடுத்துக்கப்பா கொஞ்சம் இறக்கி விடுங்க அவங்கள.
மாடு ரெண்டு பேருப்பா.
ஓகே ரைட். இல்ல மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
நீ பிடிக்க கூடாது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு கையில விட்டான் விட்டுரு. ஒரு ஆள் மட்டும். சூப்பர் சூப்பர். மற்ற ஆள விலகிக்க. ஒரே ஆளு தம்பி சூப்பர். மாடு சூப்பர், ஆளு சூப்பர். கை நட்டு கை நட்டு ஜல்லிக்கட்டு. ஓகே ஓகே வீரர் வீரர் இருபத்தி ஒன்பது வெற்றி பெற்றார். இறங்கிக்கப்பா. சூப்பர். இன்னி பிடிக்க கூடாது, இன்னி பிடிக்க கூடாது. இருபத்தி ஒன்பது வெற்றி பெற்றார். விட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள் நீங்களே கொடுத்துடலாம். இருபத்தி ஒன்பது ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் இரசை ஆர் எஸ் பாரதி வக்கீல் வழங்க கொடுத்துருக்க அந்த பையன் கிட்ட. இருபத்தி ஒன்பது ரைட்டு. தம்பி தெற்கா கூட உனக்கு கால ஏய் கையில போடக்கூடாது தம்பி, போடாத, அப்படி செய்யக்கூடாது. ரைட்டு விட்டுருங்க. மாடு எல்லையில் நிக்குது. தெக்கர்களெல்லாம் கவனமா இருந்திருக்க. இந்த விளையாட்டு தெக்க விளையாண்டா நீ தாங்க மாட்டீங்க, பாத்துக்க. ஆ இன்னொரு விட்டுருப்பா. அடுத்து சின்ன கட்டளை, சின்ன கட்டளையுடைய கருப்பசாமி கோவில் மாடு. விளைப்பா, நல்ல மாடா, விலகு விலகு தேடுது. Super super. எப்ப மாட்டை பிடிச்சா தங்க காசுப்பா. அண்ணே தங்க காசு. தலைவரே தலைவரே தங்க காசு, தங்க காசு. மாட்டை பிடிச்சா தங்க காசு. தலைவரே தங்க காசை கொண்டாங்க. மாட்டை பிடிச்சா தங்க காசு சொல்லியாச்சு. ஒரு ஆளு யாருப்பா ஏன் வாடிக்கை நிக்குது? கட்டையா? கட்டையில ஒளிஞ்சிருப்பாங்க. விட்டுருப்பா விட்டுருப்பா. மேல மேல பிடிச்சுக்க சின்னாடி, மேல பிடிச்சுக்க. ஒருப்பா. விட்டுருப்பா விட்டுருப்பா விட்டுருப்பா. கட்டையில பாயுதா விட்டுரு. ஆ ரைட்டு. மாடு விலகிருச்சு. தங்க காசு மாட்டை பிடிச்சா. ஆ சவுண்டுனாலும் சவுண்டு. ரைட்டு. ஆ மாட்டுக்காரனே தங்க காசை வாங்க வா, வெற்றி பெற்றது. ஏ தங்க காசை வாங்குப்பா. ஏ தங்க காசை வாங்கிட்டு போ. மாட்டை இல்ல இருப்பா. அடுத்த மாடு விலகிக்கப்பா. அடுத்த மாடு கருமுத்தப்பட்டி திருப்பதி மாடு. அடே
மூலமா
அடுத்ததாக வருவது ஐயம்பட்டி ஊர்கட்டி மாடு.
அந்த அந்த மாடுபிடி இந்த கோயில் மாடு அவர் காயம்பட்டவர், அவரை கூட்டு போங்க, முதலுதவி சிகிச்சை கூட்டு போங்க.
தமிழ்ச்செல்வன் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா.
அடுத்தவர் வந்து பிடிங்க.
அந்த பக்கம் போயிருப்பா. மட்டிக்கப்பட்டி மாடு விட்டுருப்பா. ஒரே ஆள் தான்.
தங்க தமிழ்ச்செல்வன் மாவட்ட செயலர் வழங்கும் ஒரு அண்டா.
இல்ல இல்ல முதல்ல இந்த மாட்டை அவுத்து விடுங்க, வெளியே இருக்க மாட்டா. மாடு பிடிபட வேண்டாம். மாட்டுக்கார பரிசு வாங்கிக்கப்பா. ஒரு ஆள் மாடு பிடிப்பா. ஒரு ஆளு இல்ல இல்ல ரெண்டு பேரு இல்ல விட்டுரு. ரெண்டு பேர் மட்டும் வாங்கப்பா.
மாட்டை பிடிச்சா அண்டா.
மாடு வெற்றி பெற்றது.
தங்க தமிழ்ச்செல்வன் வழங்கும் அண்டா.
மாடு வெற்றி பெற்றது. விட்டுருப்பா தம்பி, பிடிக்க கூடாது.
விட்டுருப்பா, பிடிக்காத, பிடிக்காத, பிடிக்காத.
விட்டுறியா விட்டுறியா தம்பி, பரிசு இல்ல. ரைட்டு. மாடு மாட்டுக்காரருக்கு மட்டும் பரிசு கொடுங்க. ரைட். அடுத்தது
மாவட்ட செயலாளர் தங்க தமிழ் வழங்கும் அண்டா.
ஒரு ஆளு இல்ல வீர விட்டுருப்பா விட்டுருப்பா விட்டுருப்பா.
இல்ல மாடு பிடி வந்தது, மாடு பிடி வந்தது, விட்டுருப்பா விட்டுருப்பா.
பரிசை வாங்கிக்க.
மாட்டு ஒரு அண்டா.
இடது பக்கம் எவ்வளவு தூரம் உள்ள இருந்து வர்றீங்க? விட்டுருப்பா.
மாடு பிடி வந்த மாட்டுக்காரருக்கு பிடிச்சா தங்க தமிழ் செல்வன் வழங்கும் ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாட்டுக்காருக்கு தங்க அண்டா அண்டா கொடுத்துருப்பான்.
தேவர் பேர்ல நீதிமன்ற வழிகாட்டு போய் சொல்லுங்க.
மாட்டை பிடிச்சா சில்வர் அண்டா ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு போடணும்.
இல்ல எடக்கட்டு எடக்கட்டு செல்லாத விளைவிருப்பா போட்டோம்.
சரவணன் கடமணி
கலெக்ஷன் பாயிண்ட்ல போய் இப்படி விட்டுரு.
அண்ணே பரிசு பரிசு மாட்டுக்காரர்
கூட தாண்டி நில்லுங்க. மாடு மாட்டின் உரிமையாளர்கள் வெள்ளக்கோட்டை தாண்டி நில்லுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
வெள்ளக்கார தாண்டி நில்லுங்கப்பா. மாடு பிடிபட்டது. தங்க தமிழ் செல்வம் வழங்க ஒரு
ஏன் நாங்க சொல்லுவோம் வீடியோ எடுக்க தம்பி வெளியில போ. ரெண்டு பேரும் விட்டுருப்பா.
மாடு பிடிபடல. மாடு செல்லாது. எடைக்கட்டு எடைக்கட்டு.
வாங்க. விடுப்பா மாட்டா. இல்ல மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் அண்டா வாங்கிக்கப்பா. அண்ணே அண்டா மட்டும் அண்டா மட்டும் மாட்டுக்காருக்கு அண்டா.
மதிப்பா போயிடணும் அவ்வளவுதான். மாடு வெற்றி பெற்றதுப்பா. தலைவர் பெயர்களோ மற்ற பேரோ வாசிக்கப்பட மாட்டாது.
மாடு பிடிபடல.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் அண்டா வாங்கிக்க.
அடுத்து வந்தது வெள்ளலூர் கோட்டநத்தம்பட்டி திருப்பதி மாடு.
மாட்டை பிடிச்சா தங்க தமிழ் செல்வன் செல்வர் அண்டா. மாடு பிடிபட்டது. மாட்டு அண்டா தான் சில்வர் அண்டா. தங்க தமிழ் செல்வன் அண்டா.
இருபத்தி ஒன்பது வெற்றி பெற்றார்.
மாடு பிடிபட்டது விட்டுருப்பா.
இருபத்தி ஒன்பது வெற்றி பெற்றார்.
ஒரு கிஃப்ட்
ரெண்டு பேரு விட்டுருப்பா. ரெண்டு பேரு விட்டுருங்க.
ரெண்டு பேருப்பா அண்டா ஒரு மாட்டுக்காரர் வாங்கி கொடுப்பா.
ஒரு ஆளு மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காருக்கு அண்டா வாங்கிக்கப்பா.
அவன் டோக்கன் கொடுத்தாச்சுன்னு. ஆ ரைட்டு. இல்ல மாடு வெற்றி பெற்றது. வெள்ளலூர் வெள்ளலூர் செல்வன் மாடு.
குளமங்கலம் வக்கீல் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் டோக்கன் மட்டும் வாங்கிக்க.
மாடு வெற்றி பெற்று கணேசன் மாடு.
பாண்டியனுக்கு
மாடு வெற்றி பெற்றது.
மாடு ஆ மாட்டுக்காருக்கு குடுமா கிராம கமிட்டி சார்பாக
மாட்டுக்காரர் இல்ல இல்ல மாட்டை வந்து அதை பொறுத்த வரைக்கும் வானிலே மாட்டை பிடிக்கணும். ரெண்டு பேர் பிடிச்சா பரிசு இல்ல.
கயிறு.
இப்போதைக்கு இருபத்தி ஒன்பது மட்டும்தான். ரைட் அடிப்பா.
சார் மாடு வருது சார். சார் மாடு வருது சார்.
மாடு மாடு
மாட்டு மாட்டுக்கு அண்டா.
அமரன் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு அண்டா சில்வர் அண்டா மட்டுமே.
யாரோ பிடிச்சா விட்டுறியா கையில போட்டா.
பரிசு இல்லை விட்டு. பரிசு இல்லை.
அன்போடு ஐயம்பட்டி கிராமத்தின் சார்பாக வருக வருகின்ற வழிகின்றோம்.
மாட்டுக்கு அண்டா.
விட்டுப்பா. ஒரு ஆளு பிடிக்காரு. விட்டு ரெண்டு ரெண்டா நம்பர் தான்.
திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் வழங்கும் தங்க தமிழ் செல்வன் வழங்கும் அண்டா.
வீரர் வெற்றி பெற்றார். விட்டுருப்பா. வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு
மாடு அவுத்தாச்சு. மாடு ரிலீஸ். தம்பி பனியன் மாட்டி இருக்க சைஸா இறங்க, இல்லாட்டி வரைக்கும் விட சொல்லுங்க. பனியனை கிழிச்சுக்க. ரைட்டு பனியனை கிழிச்சியா. ரைட்டு வீரர் வெற்றி பெற்றார். இறங்க. மதுரை மாவட்டம் குளமங்கலம் சக்கரை மாடு.
பி எல் ஏ ஜெகநாத் மிஸ்ரா வழங்கும் அண்டா சில்வர் அண்டா. மாடு பிடி மாடு வெட்டி வெட்டுறது.
அவுத்தாச்சு.
மாட்டுக்காரருக்கு தங்க தமிழ் செல்வன் அண்ணன் வழங்கும் அண்டா.
ஐயம்பட்டி
மாடு பிடிபட்டது.
வீரர் முத்தியா அண்ணனே களத்தில் இருக்காரு. விளைவிக்க. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி வெட்டுறது.
முத்தியா அண்ணன் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி வெட்டுறது வாங்கிக்கப்பா. அண்டா பிடிக்காத. மாட்டை விட்டுப்பா விட்டுப்பா. சின்ன மாடு மாடு வெட்டி வெட்டுறது. மாட்டுக்காரருக்கு அண்டா கொடுப்பான்.
வெள்ளவராயம்பட்டி சின்ராஜ் மகன் ராமு மாடு. இல்ல ஒரு மற்றால விளைவிக்க.
காலை கட்டக்கூடாது.
ரைட்டு. வீரர் வெற்றி பாண்டி மாடு. வீரபாண்டி செல்லப்பாண்டி மாடு.
தங்க தமிழ் செல்வன் வழங்கும் அண்டா.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு ஒரு அண்டா. திமுக மாவட்ட அண்டா.
மாடு வெற்றி பெற்றது. Super super. ஒரு ஆள் தான் பிடிக்கிறோம்.
இல்ல, இங்க இடக்கட்டு கட்டக்கூடாது. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு மாட்டுக்காரு மீட்டர் எல்லாமே இருக்குப்பா.
பல்லவராயப்பட்டி ஊரே விசாரிப்போம். மாடு வெற்றி பெற்றது. பல்லவராய் மாடு. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி குமார் மாடு வெற்றி பெற்றது.
அண்டா ஒண்ணு கொடுத்தா மாவட்ட கழக செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன் அண்டா.
இல்ல, மாடு வெற்றி பெற்றது. நீ பிடிக்கப்படாது. ஐயம்பட்டி கலாக்காரர் செந்தில் மாடு. இல்ல, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காருக்கு பரிசு. மாட்டுக்கார வாங்கிக்க.
பதினேழு மாடுன்னு சொல்லியாச்சு. மாடு வெற்றி பெற்றதுன்னு சொல்லிட்டோம். மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் ரெண்டு பேருப்பா, ரெண்டு.
ஒண்ணு ஒண்ணு இல்ல, மாடு வெற்றி பெற்றது.
மாவட்ட கழக செயலாளர் அண்ணா தங்க தமிழ் செல்வன் அண்டா. தங்க காசு இருக்கு, கிஃப்ட் பேக் இருக்கு.
விட்டு மற்றால விலகிக்க. இருபத்தி ரெண்டு மட்டும் தான் நிக்கணும். மற்றால நின்னுக்கண்டே, அங்க எதுக்கு போற?
மாட்டை புடி, மாட்டை பிடிக்க அண்ணன் கையில பரிசு வாங்கிக்க.
மாடு வளர்க்குது, ஆளு நிக்குது. இங்க இருந்து மூணு தவு அரை தவு ஒன்றை சுத்தரம் கிடையாது. ஒண்ணு மாட்டை நீ வளர்க்கணும், இல்ல மாடு முடியாது நிக்கணும். அப்பதான் வெற்றி. அப்புறம் மற்ற ஊர்ல நான் ரெண்டரை சுத்து சுத்துனேன், ஒன்றரை சுத்துனே கேட்க மாட்டான். ரைட்டு, விட்டுரு மாட்டுக்காரு. விட்டு,
சில்வர் அண்டா மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் தங்க தமிழ் செல்வனுக்கு சில்வர் அண்டா.
ஒரே ஆளு விட்டுரு. ஏய் மாட்டுக்கார வாழை பிடிக்காத, மாட்டுக்கார வாழை பிடிக்காத.
ஏய் வாழ பிடிக்காத, வாழ பிடிச்சிடும், வாழ தொடாதடா.
ஒரு ஆளு மாடா வீரரா களத்துல இருந்தா விளையாட்டு போட்டி, ஜல்லிக்கட்டு விளையாட்டு இப்படித்தான் பார்க்கணும்.
அருமையா நல்ல விளையாட்டு.
ரைட்டு, மாட்டுக்கு முயற்சி பண்ணுது, இதுலயும் பண்ணுது. கபடியில கூட வந்து வீரர் துள்ளுறது வரைக்கும் அடக்கணுமா? ரைட்டுப்பா, விட்டுருப்பா. வீரர் வெற்றி பெற்றார். என்ன பண்ணு?
மாடு பிடிபட்டது, மாடு பிடிபட்டது.
எஸ் ஐ ராஜ்குமார் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு அண்டா கிஃப்ட் பேக்கு.
ராஜ்குமார் மாடு வருது,
மாடு வருது, மாடு வருது, மாடு வருது, மாடு வருது.
மாடு வருது. விளைவிக்க விளைவிக்க விளைவிக்க, அவ்வளவுதான்.
ஓசியில ஓட்ட ஓட்டு விட்டுருவோம், ஓடிக்க.
விளைவிக்க.
போதும்பா தம்பி, இருநூத்தி எழுபது மாடு இருக்கு, நம்ம போய் அங்க போய் சுத்த விட்டு
மாட்டுக்காரு எஸ் ஐ ராஜ்குமார் மாடுப்பா, அதை வந்து பிடிச்சிட்டு போங்க.
புடிப்பா புடிப்பா.
குளமலை மாடு. விட்டு மாட்டுக்காரு விட்டு விட்டு தெக்க போகட்டும்.
சரிப்பா. ஏய் நல்ல மாடு தான் போதும் சாமி. நல்ல மாடு போட்டு கொடுத்துப்போம்.
இனி அந்த மாட்டை பிடிக்க வேண்டிய அவசியம் இல்ல.
பரிசு வாங்கி அண்ணே, தங்க காசு.
பரிசை வாங்கிக்க. ரெண்டாவது ரவுண்ட போய் வந்திருக்கு.
மாமா மாமா மாவட்ட கழகர் தங்க காசு விடுங்க, தங்க காசு விடுங்க.
இல்ல இல்ல, மாடு எல்லக்கோட்டை தாண்டி திரும்ப வந்த மாடு. அத மாட்டுக்காரர் முதல்ல உணர்ந்துக்கங்க. மாட்டுக்காரர் தள்ளி போங்க.
அண்டாதான்
பொறுப்பா பொறுப்பா. இல்ல இல்ல, ஒரு ஆளு மாடு வெற்றி பெற்றது.
அண்டா, சில்வர் அண்டா, அண்டா கிஃப்ட் பேக்.
பூசாரி சடையன் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி
குளமங்கல வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கொம்ப விடுப்பா. பதினேழு கொம்ப தொடக்கூடாது, டிஸ்குவாலிஃபைட் பண்ணிடுவோம்.
வீரண்டா வீர
ஒரு முதல் முறை மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி வெட்டுறது ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ரைட், ட்ரெஸ்ஸிங் டேபிள் இங்க வாங்கிக்கப்பா. இங்க வாமா.
வாங்கி
முருகன்பட்டி சண்முகம் மாடு. இல்ல இல்ல, விட்டுரு.
ஒருத்தர் முடி
மாடு வெற்றி பெற்றது. எனக்கட்டு கிடையாது ஐயம்பட்டியில. ஐயம்பட்டி வெள்ளச்சாமி மாடு.
மாட்டை பிடிச்சா
ஐயம்பட்டி வெள்ளை ரமேஷ் மாடு.
அண்டாதாப்பா.
ரைட்டு, விட்டுருப்பா. வீரர் வெற்றி பெற்றார். விட்டுரு விட்டுரு. அஞ்சு வெற்றி. மாடு வெற்றி பெற்றது.
மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் தங்கத்தமிழ் செல்வன் வந்தோம். அண்டா வாங்க.
அவுத்துட்ட அவுத்துட்ட சார். மாடு தெக்க வருது. ஏப்பா கேட்க மாட்டீங்களா? அவுத்துடுப்பா. அவுத்துடு, விட்டுரு.
இல்ல இல்ல மாடு. ஆ ரைட் வளைங்க. ஆ ரைட், ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுரு விட்டுரு. இல்ல மாட்டுக்கார் விளைங்கப்பா. ஆ விட்டுரு விட்டுரு. இடக்கட்டு கிடையாது கிடையாது. ஒரு நிமிஷம் துவரம் ஐயா அப்பாச்சி மாடு விட்டுருப்பா. ரெண்டு பேரு ரெண்டு பேரும் எனக்கு விட்டுருப்பா. கிடையாது. ரெண்டு தம்பி தம்பி விடுப்பா. பதினாலு மாட்டை விடுப்பா. ரெண்டு பேரும் பிடிச்சி விட்டுருப்பா தம்பி விடுப்பா. பதினாலு விட்டுருன்ட்டு. ஆ விட்டுரு. ரைட்டு விட்டுரு. மாடு ரெண்டு நிக்கிறது போட்டோம். போட்டு பத்தி விடுப்பா. ரெண்டாவது மாட்டுக்கார யாருப்பா? காரி காரி மாட்டுக்கார யாரு? பத்தி விடு போட்டோம். அங்க பரிசா வாங்க. மாட்டுக்காருக்கு அண்டா கொடுங்க. ஆ ஐநூறு போட்டா நின்னுக்கிறோம். விட்டுருப்பா. அடுத்த மாடு விட்டுருப்பா. ஓகே ஓகே விட்டுருப்பா. ஆ போடு. வேடிக்காடு முதல் போடு. விட்டுருப்பா. ஆ ஐயம்பட்டி மாடு வெற்றி பெற்றது. விட்டுருப்பா. சேர்ந்து போட்டா. சதீஷ் மாடு அண்டா மாடு ஜெகநாதன் அவர்கள். ஏய் தம்பி விட்டுரு பாருங்க. சேப்பு வரதுங்க. விட்டுருப்பா. ஒரு ஆள் இருபத்தி ரெண்டு பிடிச்சிருக்காரு. இருபத்தி ரெண்டு மட்டும் பிடிச்சிருக்காரு. ஏய் பத்தி விடுப்பா. நீ சேப்பா வரைக்கும் தம்பி காரிட்டு இருந்து நீ வழி வரணும். இருபத்தி ரெண்டு யாருக்கு வழி வரணும். வெட்டி பரிசு வாங்கி அண்டா வாங்கி. மதிமுக மாவட்ட செயலர் மாறுநாடு மாடு. மாறுநாடு மாடு இருபத்தி ஏழு பிடிச்சிருக்காரு. ஒரு விளக்குதான் ஜெயிக்கிறா. விளக்கிருச்சு விளக்கிருச்சு. ஒரு மிக்ஸ் மாடு வெற்றி பெற்றது. குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இல்ல இடக்கட்டு கிடக்கூடாது. மாடு மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. தெற்கு வாசல் மணி மாடு வெற்றிராயப்பட்டி சாமி மாடு. மாட்டை பிடிச்சா அண்ணன் மாடு ரிட்டர்ன் பா தம்பி. ரைட்டு விட்டுருங்க. மாடு வெற்றி பெற்றது. திண்டுக்கல் ஏ கே மருது மாடு. ஒரு ஆள் இல்ல சுண்டுது சுண்டுது. ஆ வீர தேனி தினேஷ் அவர்கள் அவர்களுக்கு நன்றி. மாடு வெற்றி பெற்றது. அண்ணே மாட்டுக்கு சேர் கொடுங்க. பரிசு சொல்லுங்க. இல்ல இல்ல வெள்ள மாடு வெற்றி பெற்றது. அண்ணே அண்டா கொடுக்குறேன். மாடு விருப்பாண்டி மாடு வெற்றி பெற்றது. போனதுக்கு அப்புறம் கொடுங்க. ரெண்டு பேரு தம்பி. இல்ல இல்ல விட்டுருங்க தம்பி. ரெண்டு பேரும் விட்டுருங்க. மாட்டுக்காருக்கு மட்டும் அண்டா கொடுங்க. சின்னாண்டி ஆ அப்படி மாதிரி காப்பான் மாடு. ரைட்டு விட்டுரு. ஒரு ஆள் மட்டும்தான். காலி காப்பான் மாடு. ஒரே நம்பர் தான். மற்ற ஆள் இருபது மட்டும்தான். Super super. மாட்டுக்கு வந்து ஓகே இந்தாப்பா கட்டில் வாங்கிக்கப்பா தம்பி. சூப்பர். மாடு இன்னும் பரிசு சொல்றோம். மாட்டுக்கார விலகிப்பா. ஏய் விட்டுருப்பா. ஏய் மாடு ரிட்டர்ன் விட்டுருப்பா. மாடு வீரர் வெற்றி பெற்ற இருபத்தி நாலு விட்டு. ஆ ரைட்டு அண்டா வாங்கிக்கப்பா. இருபத்தி நாலு அண்டா வாங்கிக்க. ஆ ரைட்டு. ஆ ஆ வெளியே வெளியே வந்துருச்சு. Right super. Right ஆ super. மாடு வெற்றி பெற்றது. பிடிக்கப்படாது சொல்லிடுவோம். ரைட்டு மாடு வெற்றி பெற்றது. சீனியர் மாடு இல்ல இல்ல. ஆ ரைட்டு ஒரு ஆளு. சூப்பர் மாடு சூப்பர் மாடு. ஆ ரைட்டு விட்டுரு. ஒரே ஆள் தான். மற்ற ஆள் மாடா வீரரா? வீரரா மாடா? மற்ற ஆள் வேடிக்கை.
பாரு, காதுல கயிறு இருக்கு, பாத்துக்க, மற்றால வரக்கூடாது கிட்ட. மாடா வீரரா? சூப்பர் மாடு. விட்டு ஒரே ஆள் தான், நாங்க முடிவு அறிவிக்கணும். விட்டுருப்பா தம்பி. வீரர் வெற்றி பெற்றார். பதினாலு பரிசு வாங்கிக்கப்பா மிக்சிய. வீரர் வெற்றி பெற்றார். ரைட்டு, ரைட். நம்பர் பாரு, அங்க எங்கிட்ட கேக்குற? பதினான்கு, அங்க பாருங்க. வீரர் வெற்றி பெற்றார். ரைட்டுப்பா தம்பி. மாட்டை இழுத்துறீங்களா? கயிறோட குளமங்கல் இல்ல, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரு குளமங்கல் வீர பல்லவராயன்பட்டி மாடு. ரைட்டு.